நற்றுணையாவது நமச்சிவாயவே. Kanchipuram திருவண்ணாமலை கிரிவலக்குழு சிவத்தொண்டர் நற்பணி மன்றத்தின் சார்பாக இப்பொழுது திருவெம்பாவை விண்ணப்பம் செய்யப்பட இருக்கிறது.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதைதொரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் போத உலகா ஒரு தோழன் தொண்டருலன் கோயில் புறத்தரங்கன் கோயில் பினா பிழைகால் ஏதவனூர் ஏகவன் பேர் ஆறுற்றார் ஆரையலார் ஏதவனை பாடும் பரிசெலோரெம்பாவாய்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேன்னுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மார்கழி மாதமாகிய இந்த அற்புதமான மா நாளிலே பத்தாம் நாள், இந்த பத்தாம் நாளிலே வாதவூர் அடிகள் திருவாய் மலர்ந்தருளிய திருவெம்பாவையினுடைய பத்தாவது பாடலுடைய சிற்றுரையை இன்றைய தினம் சிந்திக்க மேற்கொள்கின்றோம். பெருமான் ஏழு லோகங்களும் கடந்து நிற்கின்ற அந்த வடிவத்தை பாடுகிறார். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் பூனை மூடியும் எல்லா பொருள் முடிவே. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை மூடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருபாள் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரோ மண்ணும் தூதித்தாலும் பேதை ஒருபாள் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரோ மண்ணும் தூதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் கூல தரன் தன் கோயிற்பினா பிள்ளைகால் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் கூல தரன் தன் கோயிற்பினா பிள்ளைகால் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றாரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய். ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றாரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோ ரெம்பாவாய். எல்லாம் வல்ல ஏலவார்குடலை உடனாகிய திருவேகம்ப பெருமான் திருவருள் துணை கொண்டு பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர். பெருமானுடைய திருவடி அதல விதல சுதல ரசாதல மகாதல தராதல பாதாளம் என ஏழு லோகங்களும் கடந்து நிற்கின்றது. அப்பேற்பட்ட பெரும் திருவடி உடையவர். அதனால்தான் அவருக்கு வார்கழல் என்று பெயர். திருமால் ஏனமாக வடிவமெடுத்து சென்று பெருமானுடைய திருவடியை தேடுகிறார். அப்படி தேடுகின்ற பொழுது ஏழு லோகங்களும் கடந்து நிற்கிறது அவருடைய திருவடி. பாதாளம் ஏழினும் கீழ், அதற்கு அப்பாலும் போய் பெருமானுடைய திருவடி நிற்கின்றது. இப்ப ஏழு லோகம் தான் சொல்றாங்க, ஏழு லோகமும் கடந்து போய் நிற்கிறது. இன்னைக்கு எல்லாரும் ஆயிரம் அடிக்கு மேலே போடுறாங்க. எதுக்கு? தண்ணி உபயோகிப்பதற்காக ஆயிரம் அடிக்கு மேலே எல்லார் வீட்லேயும் போடுறோம். இதெல்லாம் சுவாமி தான் கொடுத்தார் பொழுது, இது மாதிரி போடுங்க. ஏழு லோகங்களும் கடந்து நிற்கிறது அவருடைய திருவடி. அதல விதல சுதல ரசாதல மகாதல தராதல என வழங்கக்கூடிய பாதாளம் என வழங்கக்கூடிய ஏழு லோகங்களும் கடந்து நிற்கிறது அப்பேற்பட்ட பெருமானுடைய திருவடி. சரி, திருமுடியாது பார்க்கலாம் என்று பிரம்மதேவர் அன்னபறவை வடிவெடுத்துக் கொண்டு ஆகாயம் நோக்கி செல்கிறார். பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், ஜனலோகம், மகாலோகம், தபோலோகம், சத்தியலோகம் என வழங்கக்கூடிய மேலே ஏழு லோகமும் கடந்து நிற்கிறதாம் அவருடைய திருமுடி.
போதார் புனை மூடியும் எல்லா பொருள் முடிவே. எல்லா பொருள்களுக்கும் முடிவாக, முடிந்த முடிவாக சுவாமியினுடைய திருமுடி நிற்கிறது. அந்த முடியை பார்க்க முடியவில்லை. அப்பேற்பட்ட பெரும் கருணை உடையவன். அதனாலதான் திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை உருநாமும் அரிய உருநாமம் அரிய ஓர் அந்தணனாய் ஆண்டு கொண்டான். ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமில்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி தெல்லேலும் கொட்டாமோ என்பது திருவாசகத்திலே நாம் குறிப்பிட வேண்டும். இந்த திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடி. திருவிசைப்பாவிலே ஒரு பாடல் சொல்வார்கள், அன்னமாய் விசும்பு பறந்து அயன் தேட. அன்னமாய் போய் ஆகாயம் தாண்டி நின்று தேடுகிறார். அங்கனே பெரிய நீ, அங்கனேன்னு ஒரு ஏகாரம் போடுறார். பெரியவன் பெரிய நீ சிறிய என்னை ஆட்கொள்ள. அப்பேற்பட்ட பெரியவனாக இருக்கக்கூடிய பெரியவனே இந்த சிறியவனாக என்னை ஆட்கொள்வதற்காக முன்னம்மாள் அறியா ஒருவனாம் இருவா முக்கனானார் பெரும் தடந்தோள் கண்ணலே தேனே அமுதே கங்கை கொண்ட சோழே சரத்தானே. முன்னம்மாள் அறியா ஒருவன் என்று பேசுகிறார்கள். இதுதான் வில்லிபுத்திர ஆழ்வார் சொன்னார், முன்னம் பலர் அடிதேடவும் முடிதேடவும் எட்டா பொன்னம்பல நாதன்கள் பொற்போடு வணங்கா. அர்ஜுனன் தீர்த்த யாத்திரை செல்லுகின்ற பொழுது சிதம்பரம் வந்து தில்லை நடராஜ கூத்தனை பார்த்தாராம். இன்னும் பல யோனியில் பிறவா நகை பெறவே. அப்போ சிதம்பரத்தை கண்டால் முக்தி. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஆகாயத்தலமாக விளங்கக்கூடிய அந்த தில்லை நடராஜ பெருமானை நாம் தரிசனம் செய்தால் முக்தி. வில்லிபாரதத்தில் வில்லிபுத்தூர் ஆழ்வார் அழகாக சொல்லுகிறார், இன்னும் பல பல யோனியில் பிறவா நகை வகை பெறவே முன்னம் பலர் அடி தேடவும் முடி தேடவும் எட்டா பொன்னம்பல நாதன் கழல் பொற்போடு வணங்கா. அந்த பொன்னம்பலனா கூத்தனாக இருக்கக்கூடிய அந்த பெருமானுடைய திருவடியை பொற்போடு அர்ஜுன பெருமான் வணங்கினான் என்று மகாபாரதம் எழுதிய வில்லிபுத்தூர் ஆழ்வார். அவர் ஒரு வைணவர். அவர் திருமால் வடிவம் எடுத்துக்கொண்டு பெருமானுடைய திருவடியை தேடினார் என்ற செய்தியை மறைத்திருக்கலாம், ஆனால் மறைக்காமல் பாடுகிறார். அதுதான் வில்லிபுத்தூரார் சிறந்த வைஷ்ணவர் என்று நாம் கொண்டாடுகிறோம். இங்கே திருமாலும் பன்றியா சென்றுணரா திருவடியுடைய பெருமானுடைய பெருங்கீர்த்தி. அவர் எப்பேற்பட்டவர்? பேதை ஒரு வாழ். அவருடைய திருமேனியிலே ஒரு பாதி இடது பக்கம் உமாதேவிக்கு கொடுத்து விட்டார். இடப்பாகம் கொள்ளும் மா மலையாளுடன் கூட வீற்றிருந்த வள்ளலாரை முன் கண்டனர் வாக்கின் மன்னவனார் என்பது சேக்கிழார் சுவாமியுடைய வாக்காகும். இங்கே ஒரு பாதி பெருமான் உமாதேவிக்கு அளித்து விட்டார். அரியல்லால் தேவி இல்லை ஐயன் ஐயரானார்க்கே என்பது அப்பர் சுவாமியினுடைய வாக்கு. சைவ சித்தாந்தத்தில் சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் ஒரே வடிவம் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். நீங்கள் பிள்ளையார்பாளையம் திருமேற்றளி தெருவுக்கு போனீங்கன்னா திருமேற்றளி சுவாமியினுடைய சன்னிதானத்தில் சுவாமி மேற்கு பார்த்திருப்பார் திருமேற்றலிநாதர். அவரை நோக்கி தவம் செய்வ வடிவத்திலே மகாவிஷ்ணு கிழக்கு நோக்கி இருப்பார். திருஞான சம்பந்த பெருமான் வந்து பதிகம் ஓதுகின்ற பொழுது அந்த பதிகத்தை கேட்டு இவர் உருகினார். ஓத இவர் உருகினார். அதனால சுவாமிக்கு ஓத உருகீஸ்வரர் என்ற திருநாமம் உண்டு. சைவ வைணவ ஒற்றுமை தலங்க இதெல்லாம். அப்பேற்பட்ட மகாவிஷ்ணுவே அங்கே சிவபெருமானை வணங்கியதாக சிவபுராணம் காஞ்சி புராணம் சொல்கிறது. இங்கே பேதை ஒரு பாள், ஒரு பாதி பேதையாக வழங்கக்கூடிய உமாதேவிக்கு கொடுத்து விட்டார். அவர் எப்பேற்பட்டவர்? திருமேனி ஒன்றல்லன், ஒரே வடிவமாக இருக்க மாட்டார். பல்வகையான திருமேனி கொண்டு அடியார்களுக்கு அருள் செய்வதிலே வல்லவர். இந்த வடிவத்தில் வந்து அருள் செய்வார் என்று யாருக்கும் தெரியாது. அடியார்களுக்கு அருள் செய்ய வேண்டி எந்த வடிவத்தில் வந்து அருள் செய்வார். சோமாசிமார நாயனாருடைய சரித்திரத்தில் நாம் பார்த்தோமேனால், பெருமான் ஒரு கல் குடம் தலையிலே சுமந்து கொண்டு இறந்து போன கன்றுக்குட்டியை தோள் மேலே போட்டுக்கொண்டு வாத்தியங்கள் முழங்க யாகசாலைக்கு வந்தார். சோமாசிமார நாயனார் யாகசாலையிலிருந்து என்ன அபச்சாரம் இப்படி நுழைகிறார்களே என்று அழுகிறார். அப்போ உடன் வந்த விநாயகர் காட்டினார், வருவது நம் பெருமான். ஆக சோமாசிமார நாயனாருக்கு அருள் புரிய வேண்டி பெருமான் அந்த வடிவத்தில் வந்து காட்சியளித்தார். அர்ஜுனனுக்கு தவம் செய்கின்ற அர்ஜுனனுக்கு அருள் செய்ய வேண்டி வேடுவ கோலம் போடு போய் அருள் செய்தார். கண்ணப்ப நாயனாருக்கு அருள் செய்ய வேண்டி பெருமான் தன்னுடைய திருமேனியிலே உதிரம் வடிவதாக காட்டி அருளினார். இப்படி பல்வகையான வடிவங்கள் எடுத்துக்கொண்டு அருள் செய்வதிலே வல்லவர். அவர் திருமேனி ஒன்றல்லன், ஒரு எப்பேற்பட்டவர். வேதம் முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் வேதங்கள் இன்னமும் பெருமானை தொழுகின்றன. வேதங்கள் தொழுத மலை வேதகிரி என்று திருக்கழுக்குன்றத்திற்கு ஒரு பெயர் உண்டு. மறைமலைநாதர் என்று தமிழிலே சொல்வார்கள். இங்கே கழுகு தொழும் வேதகிரி என்பது அருணகிரியாருடைய வாக்கு. நான்கு வேதங்களும் மலையாக சென்று அங்கே பெருமானை தாங்குகின்றன. அதனாலே வேதகிரீஸ்வரர்.
இன்னும் திருவோத்தூர், ஓத்துன்னா வேதங்க, இங்கே செய்யாறுன்னு இப்பொழுது வழங்குகிறது அல்லவா, அந்த தலத்திற்கு திருவோத்தூர் என்று பெயர். வேதங்கள் பெருமானை போய் தொழுதுன, அதனாலே சுவாமிக்கு வேதபுரீஸ்வரர் என்று ஒரு பெயர் உண்டு. திருவேற்காட்டிலும் சுவாமிக்கு வேதபுரீஸ்வரர் என்று ஒரு பெயர் உண்டு. இங்கே வேதம் முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும், வேதங்கள் தொழுகின்றன, விண்ணவர்கள் தொழுகின்றார்கள், மண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய அடியார்கள் தொழுகின்றார்கள். இப்படி எல்லோரும் தொழக்கூடிய ஒரு பெருங்கீர்த்தி உடையவர். வானவர்கள் வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பாள், தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழ வேண்டி என்பது திருவாசகம். இங்கே வானவர்கள் தானவர்கள் எல்லோரும் தொழுகின்ற ஒரு பெரும் தலைவன் அவர். அவரை பற்றி பேசுகிறார்கள். இங்கே வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா, அவனுடைய பெருமையை ஓத முடியாது. பெருமானுடைய புகழ் புகழை ஓதுவதனாலே அவர்களுக்கு ஓதுவார் என்று பெயர் உண்டு. இன்னைக்கு வழக்கத்தில் ஓதுவார் எப்படி கூப்பிடுறாங்க தெரியுமா? ஏ ஓது அப்படின்றாங்க. அப்படி அல்ல, ஓதுவார், ஓதுவா மூர்த்தி என்று அழைக்க வேண்டும். எனக்காக நான் சொல்லவில்லை, இப்படி சம்பிரதாயம் என்பதை நான் சொல்லுகிறேன் பெரியோர்களே. ஓத உளவா, அவன் எப்பேற்பட்டவன்? ஒரு தோழன். அவன் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக தன்னையே தோழமையாக கொடுத்தவர், அவரே தோழனாக இருந்து அருள் செய்தவர். தோழன் நம்மையே தோழமை தந்தனம் என்பது பெரிய புராணம். அவன் ஒரு தோழன். அவன் எங்கே இருக்கிறான்? தொண்டர்கள் உள்ளத்திலே இருக்கிறான். தொண்டர் உளன். எங்கெல்லாம் தொண்டர்கள் பெருமானை ஆடி பாடி தொழுகிறார்களோ அவர்கள் உள்ளத்திலே பெருமான் அருள் செய்வாராம். சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் மெச்சுவார் வெவ்வேறே இருந்து உன் திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார். அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனிதான் நல்காயே என்பது திருவாசகம். அடியார்கள் உள்ளத்திலே தான் பெருமான் இருக்கிறாராம். ஒரு தோழன் தொண்டர் உளன். அவன் தோழர்களாகிய தொண்டர்களுடைய உள்ளத்திலே இருக்கின்றவன். ஏது அவன் ஊர்? இந்த முகவரி தான் அவருக்கு நிரந்தர முகவரி என்று யாராவது சொல்ல முடியுமா என்றால் சொல்ல முடியாது. ஏது அவன் ஊர்? எல்லா உலகங்களும் ஆனாய் நீயே, ஒன்றா உலகனத்தும் ஆனார்தாமே, ஊழிதோர் ஊழி உயர்ந்தார்தாமே என்பது திருநாவுக்கரசு சுவாமியுடைய வாக்கு. இங்கே ஏது அவன் ஊர்? இந்த ஊர்த்து தான் இருப்பார்னு சொல்ல முடியாது. எல்லா உலகங்களும் வியாபித்திருக்கின்றார் பெருமான். ஆகவே அவருக்கு சர்வ வியாபி. பார்க்கும் இடமெங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் பரிபூரண ஆனந்தமே என்பது தாயுமானவருடைய வாக்கு. எல்லா உலகங்களும் தானே ஆனவன். ஏது அவன் பேர்? அவருக்கு ஏதாவது ஒரு பேர் உண்டா? கங்காதரன், விமலன், இப்படி ஏதாவது ஒரு பேர் உண்டான்னா ஆயிரம் ஆயிரம் பேர் உண்டு. ஆனால் தான் சொன்னார், ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமில்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி தெல்லேலும் ஒட்டாமோ. அவர் ஒரு ஊர் கிடையாது, ஒரு பேர் கிடையாது, ஆனால் அவருக்கு ஆயிரம் ஊர் ஆயிரம் பேர். இப்பேற்பட்ட பெருமை உடையவன் ஆயிரம் ஆயிரம் நாமாவளிகளை சொல்லி சகசரநாம அர்ச்சனை என்று செய்வார்கள் சிவாச்சாரியார்கள். பெருமானை சகசர நாமங்கள் பெருமானுடைய அற்புத பெருமைகள் எல்லாம் பாடுவார்கள். அதுபோல ஏது அவன் ஊர், ஏது அவன் பேர். சரி, யார் அவர்களுக்கு உற்றவர்கள்? அவனுக்கு தாயுமிலே தந்தையிலே தான் தனியே நானே அடி என்பது திருவாசகம். அவருக்கு தாய் கிடையாது, தந்தை கிடையாது. ஆனால் அவருக்கு யார் உறவினர்கள்? இந்த உலகில் உள்ள அத்தனை சிவனடியார்களும் அவருக்கு உறவினர். இதை எப்போது சொல்கிறார் என்றால், பெருமான் எல்லாம் வல்ல சித்தராக மதுரை மாநகருக்கு வந்து அமர்ந்து அந்த பாண்டிய மன்னனுக்கு அருள் செய்ய வேண்டி சித்த வடிவராக வந்து காட்சி தருகிறார். அந்த பாண்டியன் வந்து கேட்கிறார், ஓய் சித்தரே, நீங்க எந்த ஊர் அப்படின்னு கேட்கும்போது சொன்னாரு, நாம் காஷ்மீர தேசம். உங்களுக்கு உறவினர் யார் என்று கேட்கும்போது சுவாமியே சொன்னாருங்க, இந்த உலகில் உள்ள அத்தனை சிவனடியார்களும் எனக்கு உறவினர்கள். அப்படியா? வேற என்ன செய்வீர்கள்? எல்லாம் செய்ய வல்லவன் அப்படின்னு அவரே சொன்னார். அதை நீங்க சொல்லக்கூடாதுங்க, நான் உங்களை பரீட்சை பண்ணி அந்த பரீட்சையில் நீங்கள் வெற்றி பெற்றால் நாங்கள் சொல்ல வேண்டும் எல்லாம் வல்ல சித்தர்னு அப்படின்னு அந்த அபிஷேக பாண்டியன் கேட்டான். சுவாமி சொன்னார், நீ என்ன வேணாலும் பரீட்சை பண்ணிக்கோ, நான் பார்த்துக்கிறேன்னார். அந்த அபிஷேக பாண்டியன் இந்த சித்தரை சோதிப்பதற்காக கருங்கல்லாலான யானையை பார்த்தான். அந்த நேரம் ஒரு விவசாயி தன் கழனியிலே விளைந்த கரும்பை எடுத்துக்கொண்டு சொக்கநாதரை தரிசனம் பண்ண உள்ளே வந்தார் கோயிலுக்கு உள்ளே. அப்படி வருகின்ற பொழுது அந்த கரும்பை இந்த கல் யானை தின்னுமா என்று அபிஷேக பாண்டியன் கேட்டான். அது என்ன பெரிய அதிசயம்! சுவாமி பார்த்தார், கடைக்கண் பார்வையாலே அந்த யானையை நோக்கினார். இந்த சினிமா பாட்டு ஒன்று உண்டுங்க, ஓரக்கண்ணால் பார்த்தால் நான் அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு. இந்த ஓரக்கண் அப்படின்னா சுவாமியுடைய கடைக்கண்ணுக்கு தான் ஓரக்கண் அப்படின்வாங்க. ஒன்றுமே இல்லைங்க. கார்த்திகை பெண்களாகிய அந்த ஆறு பெண்களையும் கடைக்கண்ணால் தான் சுவாமி பார்த்தார். இந்த கடைக்கண்ணால் பார்த்ததுனால அந்த ஆறு பெண்களும் கருவுற்றார்கள். கந்தபுராணம் நமக்கு சொல்லுகிறது. பெருமானுடைய கடைக்கண் பார்வைக்கு அவ்வளவு வல்லமை. இங்கே யானையை பார்த்தார். யானை கல்லால் ஆன யானை நிஜமான யானையாக வடிவமெடுத்து கொண்டு அந்த கரும்பை பறித்து அப்படியே வாயிலே போட்டு மென்று கீழே துப்பியது. இன்னும் ஒரு பார்வை பார்த்தார் சுவாமி. அபிஷேக பாண்டியன் அணிந்திருந்த முத்து மாலையை துதுக்கையாலேயே பறித்தது.
அந்த முத்து மாலையை பறித்து தன் வாயிலே போட்டுக்கொண்டது யானை. இந்த மெய்க்காவலர்கள் அரசன் பக்கத்திலே இருப்பார்கள். இப்பொழுதெல்லாம் கருப்பு பூனை காவல் படை என்று சொல்லுகிறார்கள் அல்லவா, அவர்களைப் போல அந்த காலத்தில் அரசன் பக்கத்திலே இருப்பார்கள். அவர்களுக்கு கஞ்சுகி மாக்கள், ரொம்ப கடுமையானவர்கள்னு பேர். அவர்கள் அத்தனை பேரும் இந்த யானையை கொள்வதற்காக கையிலே இருந்த ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு அப்படி ஓங்கி வருகிறார்கள். சுவாமி அந்த கடைக்கண் பார்வையாலே அந்த காவலர்களை பார்த்தார். அப்படியே சிலையாக நின்று விட்டார். சிலையாக இருந்த யானை நிஜமானது. நிஜமான மனிதர்களெல்லாம் சிலையாக்கினார். எல்லாம் காரணம் பெருமானுடைய கடைக்கண் பார்வை. இங்கே சொல்றார், அப்பேற்பட்ட அருள் செய்தார் அந்த அபிஷேக பாண்டியனுக்கு. அதுபோல ஆறுற்றார். அந்த அபிஷேக பாண்டியன் கேட்டார், உங்களுக்கு உறவினர் யார் என்ற கேள்விக்கு சிவனடியார்கள் அத்தனை பேரும் உறவினர்கள் என்று திருவிளையாடல் புராணத்திலே சுவாமியே நமக்கு சான்றளித்திருக்கிறார். ஆக நாம் அனைவரும் பெருமானுக்கு உற்றவராக திகழ்கிறோம். அப்ப யார் அயலார்? பெருமானை யாரெல்லாம் வணங்காதவர்களோ, பெருமானுடைய புகழை பாடாதவர்களோ, பெருமானுடைய புகழை கேட்காதவர்களோ அவர்கள் அத்தனை பேரும் புறத்தார். சன்மார்க்க சங்கத்தில் புற இனத்தார் என்றே வள்ளல் பெருமான் பிரிக்கின்றார். பெருமானை பாடாதவர்கள் எல்லாம் புற இனத்தார் என்று பாடுகிறார். இங்கே ஆர் அயலார், ஆத்தமானார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தழும் பேரினர் என்பது திருவாசகம். இங்கே இறைவனை வணங்காதவர்கள் அத்தனை பேரும் அயலவர்களாக ஏதவனை பாடும் பரிசு. இப்பேற்பட்ட பெருமானை பாடுகின்ற பரிசு என்னவென்றால் அவனை பாடுவதே பரிசு. பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என்பது அருணகிரிநாதருடைய வாக்காகும். அப்பேற்பட்ட பெருமானை நாம் பாடி பரிசு பெறுவோம் என்று பத்தாவது பாடலிலே மணிவாசக பெருமான் அமைத்திருக்கிறார் என்று சொல்லி நாமும் பெருமானுடைய புகழை பாடி பெரும் பரிசுகளை பெறுவோம். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை என்பது சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய வாக்கு. பெரும் பரிசுகளை பெறுவோம் என்று சொல்லி இந்த அளவிலே பத்தாவது பாடலுடைய சிற்றுரையை நிறைவு செய்து அமைகிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.